அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நான்காவது பாடல் திரு அடி பெற வேண்டுதல். விடமடைசு வேலை அமரர் படை சூலம் விஜயம் விடுபானம் எனவேதான், விடியும் அதிபார விடமும் உடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே, கடி உலவு பாயல் பகலிரவெனாது கலவிதனில் மூழ்கி பரிதாய, கயவன் அறிவீனம் இவனும் உயிர் நீடு கழல் இணைகள் சேர் அருள்வாயே, இடையர் சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே, இதயம் மிக வாடி உடைய விலைநாத கணபதி என நாமம் உரை கூற அடையலவராவி பெருவ அடி கூற அசலும் அறியாமல் அவரோட அகல்வதெனதாசொல் எனவும் முடிசாட அறிவு அருளும் ஆணை முகவோனே, அறிவு அருளும் ஆணை முகவோனே, அறிவு அருளும் ஆணை முகவோனே. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். உக்ரசேன மன்னனுடைய புதல்வியாகிய தேவகி தேவி நிகழ இருக்கும் உண்மை உணராமல் உள்ளம் மிகவும் வருந்தி பிள்ளை பெருமானே கணபதியே என்று அவர் திருநாமங்களை கூறி துதி செய்து முறையிட்டதனால் கண்ணபிரானுக்கு யாதவர்களுடைய சிறிய பாலை திருடி கொண்டு போகவும் பகைவர்களுடைய உயிரை பயப்பட செய்யவும் சிலர் அவருடைய திருவடியை விரும்பவும் பிறர் அஞ்சாமல் அப்பகைவர்கள் அஞ்சி ஓடவும் அவ்வாறு ஓடுபவர்களைக் கண்டு எங்கே போகிறீர்கள் என்று சொல்லுக எனக் கூறி அவர்கள் தலையை தகர்க்கவும் அறிவை அருளுகின்ற ஆனைமுகக் கடவுளை நஞ்சுடன் கூடிய கடலையும் தேவர்கள் ஆயுதத்தையும் சூலத்தையும் அர்ஜுனன் பானத்தையும் ஒத்த கண்களும் மிகுந்த கனமுள்ள ஸ்தனங்களையும் உடைய விலைமகளிரின் சாகசதி தொழிலால் விளைவதை ஒன்றும் அறியாதவனாகி வாசனை மிகுந்த படுக்கை மீது பகல் இரவு என்னதென்று தெரியாது போகத்தில் மூழ்கி ஏழ்மையடைந்த கீழ்மகனும் அறிவற்றனும் ஆகிய அடியேன் உயர்ந்து நீண்ட உமது சரணாரவிந்தத்தை சேர அருள் புரிவீராக. கண்ணபிரான் யாதவர்கள் வீட்டில் பாலை திருடியது அவருடைய தூய உள்ளத்தை கவர்ந்தார் என்பது பொருள். உத்தவர் போன்றவர்கள் கண்ணனுடைய திருவடியில் இறத்து அன்பு செலுத்தியவர்கள். கொல்ல வந்த அசுரர்கள் ஓடினார்கள். தடுத்து தலையை அறுத்து அழித்தார். கண்ணபிரானுக்கு விநாயகப் பெருமான் நுண்ணிய அறிவை அருள் புரிந்தார். தேவகி செய்த பிரார்த்தனையால் விநாயகப் பெருமான் கண்ணனுக்கு அறிவுக்கு அறிவாகி அவரை கொல்ல வந்த மாறுவேடம் புனைந்து வந்த அரக்கர்களின் மாயத்தை உணர்த்தி அருள் புரிந்தார். ஆதலால் இறை வழிபாட்டினால் எல்லா நலன்களும் எய்துவர். கண்ணனுக்கு அறிவு நலம் அருளிய விநாயக மூர்த்தியே, மாதர் வசம் சேராது உமது மலரடி சேர அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளை விட விநாயகப் பெருமானின் திருவடியை துதிப்போமாக. கேட்ட அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.